வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். மறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை யானை.
தெரிந்த இந்த தமிழக மண்ணில் இமயம் வரை சென்று கொடிநாட்டினார் கரிகால பெருவளவன். பல்வேறு கடல் கடந்து பல்வேறு நாடுகளை பிரித்தார் ராஜராஜ சோழன். அப்படி தமிழர்களின் வரலாறையும் வீரத்தையும் மாண்பையும் கீழடி ஆய்விலிருந்து தமிழர்களின் பண்பாடு பல்வேறு தொன்மை தொட்டு காலமாக இருப்பதாக நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இப்படி வரலாறு கொண்ட இந்த தமிழ் மண்ணில், இப்படி வீரம் செறிந்த இந்த தமிழ் மண்ணில் உலக நாடுகள் எல்லாம் விளையாட்டு போட்டிகளில், ஒலிம்பிக் போன்ற போட்டிகளில், உலக கால்பந்து போட்டிகளில், உலக கிரிக்கெட் திருவிழாக்களில் பதக்கங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய நாடு மட்டும்தான் பதக்கப்பட்டியலில் பெயராவது வந்துவிடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆண்ட்ராய்டு போன் வந்துவிட்ட காலத்தில், ஒரு காலத்தில் கில்லி கோலி என்று விளையாடி கொண்டிருந்த நம் சமூகம் இன்று மொபைல் போன் முன்பு மூழ்கிவிட்டது. முகம் பார்த்து பேசுவதை விட முகமை பார்த்து பேசும் காலம் வந்துவிட்டது. மாஞ்சியாக வாழ்த்து சொல்வதை மறந்து வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொல்லக்கூடிய காலம் வந்துவிட்டது. அப்படிப்பட்டவர்களை களத்திற்கு கொண்டு வரவும் அவர்களை ஊக்கப்படுத்தவும் இது போன்ற விளையாட்டு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வது பாராட்டுக்குரியது. அந்த வகையில் தருமபுரி மேற்கு மாவட்ட விவசாய அணி இந்த கைப்பந்து போட்டியினை இரண்டாம் ஆண்டாக கையில் எடுத்திருப்பது தருமபுரி மேற்கு, கிழக்கு மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அத்தனை பொறுப்பாளர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். விவசாய அணியாக இருந்தாலும் தளபதியின் பணியே எனது முதல் பணி என்று மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விவசாய அணி பொறுப்பாளர் திரு மணி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இனி வரும் காலங்களில் பதக்கப்பட்டியல் வரும்பொழுது உலக நாட்டு பதக்கப்பட்டியலில் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் பல்வேறு துறைகளில் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்களின் ஆட்சியை அமைக்க வேண்டும். அவருடைய ஆட்சி அமையும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதக்கப்பட்டியல் இந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் பல்வேறு பதக்கங்களை பெற்றிருப்பார்கள், பல்வேறு துறைகளில் சாதித்திருப்பார்கள். அத்தகைய சாதனையை தளபதியால் மட்டுமே நிகழ்த்த முடியும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழக வெற்றி கழகம். அப்படி நாங்க இதெல்லாம் சொல்றதுக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு உருவாகிறதுக்கு, இந்த வட தமிழகத்துல நம்ம தமிழக வெற்றி கழகம் இவ்வளவு சிறப்பா அமையறதுக்கு ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு பெயர். அந்த பெயர் அது இந்த தருமபுரி மாவட்டத்துல நான் யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய பெயர் கிடையாது. அந்த முகம் நான் தருமபுரி மாவட்டத்துல யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய முகம் கிடையாது. அதுதான் தகடூரின் தங்கம், தருமபுரியின் சிங்கம், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எனது அருமைக்குரிய அண்ணன் தருமபுரி தாபா சிவா. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் இருக்கிறோம். ஆனால் அந்த முதல் மாவட்ட செயலாளர்னு ஒண்ணு இருப்பாங்கல்ல, இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க்னு, அந்த மாதிரி எந்த வகையிலையும் ஒரு சிறப்பான விஷயங்களை முன்னெடுத்து செல்றல உண்மையிலே சொல்றேன், அஞ்சு மாநில பொறுப்பாளர்கள் இருந்தாங்க. அதுக்கு அடுத்து ஆறாவது நபர் மாவட்ட செயலாளர்களில் முதல் நபரும் தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த நம்ம மதிப்புக்குரிய அருமை அண்ணன் தான். ஏன்னா இந்த இந்த அளவுக்கு நம்ம தமிழக வெற்றி கழகம் இவ்வளவு வளர்ந்ததுக்கு காரணம் ரசிகர் மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தொண்ணூத்தி மூன்றுக்கு பிறகு ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமா மாறியது. நற்பணி மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியது. நற்பணி இயக்கம் மக்கள் இயக்கமாக பதினைஞ்சு ஆண்டு காலமாக மக்களுக்கு மக்களுக்கான சேவைகளை செய்யும் மக்கள் இயக்கமாக செயல்பட்டது. அதன் பிறகு இன்று தமிழக வெற்றி கழகம் உருவாகி இருக்கிறது என்றால் படிப்படியாக உயர்த்தியவர்கள் அன்று கிராமங்களில் சென்று ஒவ்வொருவருக்கும் தன் தேவைகளை என்ன என்று பூர்த்தி செய்து உன் கூட நான் இருக்க, உங்க அண்ணன் சிவா இருக்கிறது சொல்லி ஒவ்வொரு பகுதியிலும் அடிமட்ட கிராமங்களில் நின்று அந்த ரசிகர் மன்றத்தையும் அந்த நற்பணி மன்றத்தையும் அந்த நற்பணி இயக்கத்தையும் அந்த மக்கள் இயக்கத்தையும் இன்று தமிழக வெற்றி கழகத்தையும் இந்த இடத்துக்கு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்றால் அந்த உழைப்பு மிக்க இந்த உழைப்பாளர்கள் இருந்தவர்கள் தான் இந்த கட்சி என்ற ஒரு அடையாளம் தோற்றம் உருவாகி இருக்கிறது. இன்றும் இன்றும் பல வருடங்கள் கழித்து இவ்வளவு வந்தாலும் தன்னுடன் இருக்கும் ஒரு அடிமட்ட தொண்டன் வந்தாலும் வா நல்லா இருக்கியா தம்பி, எப்படி இருக்க என்று சொல்ற அந்த பண்பும் அந்த மரியாதையும் தான் அண்ணனிடம் நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரே ஒரு விஷயம். ஏன்னா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ அரசியல்கள் இருக்கலாம், எவ்வளவோ இருக்கலாம். ஒரு விஷயத்தை தொலைநோக்கு பார்வையோட தொலைநோக்கு சிந்தனைகளோட நான் இதுதான் என்னுடைய மக்கள், தருமபுரி மக்கள், அஞ்சு தொகுதி என் தொகுதி. ஏன்னா நாங்கெல்லாம் இருந்த காலகட்டத்துல முதல் முதல்ல அண்ணன் எல்லாம் பார்த்துதான் தருமபுரியும் கிருஷ்ணகிரியும் ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்தது. ஒருங்கிணைந்த மாவட்டத்துடைய மாவட்ட தலைவர் இன்னைக்கு அண்ணன் வளர்த்தவர்கள் தான் எல்லாருமே மாவட்ட தலைவர்கள் ஆனாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர்களா வந்து நிக்கிறோம். எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை, இந்த வட தமிழகத்துக்கே ஒரு பெருமை நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் தான். ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சிகள் எல்லாரும் சொல்லலாம் ஒரு ரசிகர் கூட்டம், ரசிகர் கூட்டம் எல்லாம் கிடையாது, ரசிகர் கூட்டம் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் வேற யாராவது நடிகர்களுக்கு வரலாம். குஜராத் குஜராத்ல பூகம்பம் நடந்த காலகட்டங்கள்ல தாம் பணம் மட்டும் கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் ரோட்ல இறங்கி அங்க இருக்கிற மக்கள் கிட்ட வசூல் செய்து அதோட சேர்த்து தன்னுடைய பணத்தையும் எடுத்துட்டு போய் அங்க அந்த குஜராத்ல நடந்ததுல இருக்கட்டும், பல விஷயங்கள் ஜல்லிக்கட்டுல மூஞ்சில கச்சி கட்டிட்டு போய் மக்களோட மக்களா நானும் ஒரு இந்த ஜல்லிக்கட்டுல பங்கேற்ற விதமா இருக்கட்டும், அனிதா மாணவி நீட்டால உயிரிழந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு அண்ணனா உங்க கூட இருக்கிறேன்னு சொன்னதா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்ல பல குடும்பங்கள் அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தினால இருந்த போது அந்த குடும்பத்துல போய் உங்க கூட உங்களோட ஒருத்தரா இருக்கிறேன்னு ஒரு ஒரு வீடா போய் ஆறுதல் சொன்னதா இருக்கட்டும், நோட்டு ஒரே நாள்ல செல்லாதுன்னு சொல்லும் போது எந்த நடிகர்களும் சொல்றாங்க, அது மாதிரி எந்த நடிகர்களும் வாய் திறக்காத காலகட்டங்கள்ல அது சரிதான், ஆனா இதனால அடிப்படை மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தன்னுடைய விமர்சனத்தை சொன்னதாகட்டும், இன்று வரை மக்களோட மக்களா நிக்கிறதாகட்டும், அப்படி படிப்படியா இந்த ஏன் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, அன்று நம்ம தொப்புள் கொடி உறவுகள் அவரு பாதிக்கப்பட்டிருந்த போது அவர்களுக்கு கேப்டன் பிரபாகரன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுத்த போது உண்ணாவிரதமா இருந்து அண்ணன்லாம் அன்னைக்கு உட்கார்ந்து சென்னையில உண்ணாவிரதம் நடத்தினதா இருக்கட்டும், நம்ம தமிழக மீனவர்கள் சுட்டு அனைவராலையும் கொல்லப்பட்ட போது இலங்கையில ஒரு இலங்கையில ஒரு ஒவ்வொரு பாதிக்கப்பட்டிருந்த போது ஒரே வார்த்தை சொன்னாரு தலைவர் அவர்கள். என்ன சொன்னாரு? மொத்த பேரு நாக நாகப்பட்டினம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி மலையில இதுக்கு மேலே நீங்க இந்த மாதிரி எங்களுடைய தமிழக மீனவர்கள் மேல கைய வச்சா இலங்கைன்ற ஒரு நாடே இருக்காதுன்னு அன்னைக்கு மிரட்டல் ஆகட்டும், அதெல்லாம் செய்தனால்தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரா இன்னைக்கு வந்து நிற்கிறார். இருநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் அவர் நினைத்திருந்தால் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கோடி சம்பளம் இந்தியாவே ஹையஸ்ட் பெய்ட் ஆக்டர்ஸ்.
இன்னைக்கு தமிழ் படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் சிறப்பு மிக்க நடிகராக உயர்ந்திருந்த காலகட்டத்துல நாற்பத்தி ஒன்பது வயசுல, தன்னுடைய நாற்பத்தி ஒன்பது வயசுல இன்னைக்கு தமிழ் சினிமாவிலே நம்பர் ஒன் நடிகர், தென்னிந்திய சினிமாவிலே நம்பர் ஒன் நடிகர், இந்தியாவிலே விரல்விட்டு என்னும் நடிகராக இருக்கிறோம். இந்த காலகட்டங்களிலும் தான் எடுத்த முடிவின் ரீதியாக நான் இனி வரும் காலங்களில் நாம் ஒத்துக்கொண்ட படத்தை முடித்துக் கொண்டு உங்களுடன் நான் என் பயணம் என்று சொல்லி வந்திருப்பதனால் ஒரு மக்களுக்கான மக்களாட்சி என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன் நாம அவர் பின்னாடி நிற்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்க ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி சார்பாக பூத்து கமிட்டி அமைக்கும் போதே சொல்லிட்டார் ஒரு வார்த்தை, நான் வருவது உறுதிதான், நீங்கள் இந்த பூத்து கமிட்டி வேலையை எடுத்து சொல்லு. சொன்னதை செய்தி காட்டியவர், சொன்னதை செய்தி காட்டியதுக்கு அன்னைக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் எங்களிடம், எனக்காக போஸ்ட் ஒட்டி, எனக்காக பேனர் கட்டி என்ன வளர்த்த நீங்களும் என்ன என்னுடைய சினிமாவை பார்த்து என்னை கொண்டாடி வளர்த்த என் தமிழக மக்களுக்காக கண்டிப்பாக அரசியல் வருகிறேன். நீங்கள் சென்று பூத் கமிட்டி வேலையும் அந்த மக்களுக்கு தேவையான நல்லதை செய்யுங்கள், நான் வருகிறேன் பதினெட்டுல சொன்னாரு. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல இந்த கட்சி உருவாகுது. அதுதான் நம் தமிழக வெற்றி கழகம். இனி வரும் காலங்களில் தருமபுரிக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒரே ஒரு வார்த்தை தான், நமக்கு நம்ம அண்ணன் இருக்கிறாரு, சொல்றதை மட்டும் செஞ்சா போதும். அஞ்சு சட்டமன்ற தொகுதியும் தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்டம் அஞ்சு சட்டமன்ற தொகுதியும் தன்னுடைய கோட்டையாக எடுத்த மாவட்டமாக தருமபுரி திகழும். அதுக்கு ஒரே உதாரணம் அண்ணன் அவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி நடக்குது. உங்க எல்லாருக்கிட்டையும் நிறைய மேடைகள்ல பேச வேண்டியது இருக்கு. அன்னைக்கே நான் பாலக்கோடு மேடையை மிஸ் பண்ணிட்டேன். விரைவில் வர காலகட்டத்தில் உங்க எல்லாருக்கிட்டையும் பேசுறேன் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இன்னைக்கு அடுத்த ஞாபகம் வர ஒரே பெயர் நம்முடைய தகடூர் மண்ணின் தகப்பனார் அண்ணன் தாபா சிவா. அத்தனை தடைகளையும் கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் போராடி அனைவரும் கண்களிலும் விரல் விட்டு ஆட்டி அந்த ஜல்லிக்கட்டை நடத்தி காட்டி நமக்கெல்லாம் பெருமையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர் இந்த முதல் பதனை ஆரம்பிக்க இருக்கிறார். ஒரு வார்த்தைகள் பேசிவிட்டு அதன் பிறகாக நிகழ்ச்சிக்கு.
அன்பார்ந்த தருமபுரி மாவட்ட என் அன்பு சொந்தங்களே, கிழக்கு மாவட்ட அன்பு சொந்தங்களே, கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் விஜயகாந்த் அவர்களே, அவரோடு வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகள் அவர்களுக்கும், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட என் அருமை நண்பர் முரளி அவர்களே, அவரோடு வந்திருக்கும் தோழர்களே, நமது மாவட்டத்தின் ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, கிளை கழக செயலாளர்களே, ஊராட்சி மன்ற செயலாளர்களே, சார்பு அணி நிர்வாகிகளே, இந்த சிறப்பான கைப்பந்து விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் மேற்கு மாவட்ட விவசாய அணி தலைவர் அவர்களும் பொருளாளர் அவர்கள் திரு சச்சின் அவர்களே, இந்த விழா இரண்டாம் ஆண்டு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். முன்பு பத்து டீம் என்றால் தற்போது இந்த வருடம் இருபது டீம் என்று சொன்னீர்கள். மூன்றாம் ஆண்டு ஐம்பது டீம் வைத்து மிக சிறப்பாக செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். விளையாட்டு என்றால் பல்வேறு விளையாட்டுகள், அதில் எனக்கு பிடித்தது ஜல்லிக்கட்டு விளையாட்டு. ஆக இந்த கைப்பந்து விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் தருமபுரி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் வாயிலாக அல்ல, நமது தமிழக வெற்றி கழகத்தின் நமது தங்கத் தலைவர், அன்பு தலைவர், ஆசை தலைவர், நம் நெஞ்சில் குடியிருக்கும் நமது தலைவர் தளபதி அவர்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது.